வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் பேச வேண்டிய தகவல்களை பேச முதல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வாரம் நோ எவிக்ஷன். ஏன் அப்படின்னா நிக்ஷன் தான் கடைசியில் இருக்கான். ஸோ அந்த நிக்ஷனை காப்பாற்றணும் அப்படின்னா கமல்ஹாசன் போன வீக்கே வந்து ஜோவிகா, நாபட்டிசம் கிட் ஜோவிகா அவர்களை விஜயகுமார் சார் அவர்களுடைய பேரால தான் அவங்க பிக் பாஸுக்குள்ள வந்தாங்க. ஒரே ஒரு ரீசன் வந்து அவங்க எதுவுமே பண்ணலை. ஈவன் போன வாரம் கூட வந்து இப்போ ஜோவிகாவை கூட அவர் வந்து காப்பாற்ற நிறைய முயற்சி பண்ணாரு. எவிக்ஷனோட அப்டேட்டே சண்டே தான் வெளியில வந்துச்சு. ஜோவிகா எவிக்டட் அப்படின்னு சண்டே 11 மணிக்கு அப்புறம் தான் ஓகேப்பா அவங்க வெளியில போயிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் ஆச்சு. பட் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததை 1 மணிக்கே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டானுங்க. ஸோ that's a different மக்கள். ஒரு காமன் மேன், எதுவுமே இல்லாத ஒரு நபர், ஏழையோ நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த நபர்களோ உள்ளுக்குள்ள போனா அவங்களுக்கு அவங்கள தூக்க வெளியில போடு, 10 லட்சம் மக்கள் சப்போர்ட் இருந்தாலும் வெளியில போடு, ரெட் கார்டை கொடு அப்படின்னு போட்டு கமல் பண்ணிடுவாரு. பட் அதுவே வந்து ஒரு நேப்பட்டிசம் ப்ராடக்ட், ஒரு ஃபேவரிசம் ப்ராடக்ட், ஒரு குரூப்பிசம் ப்ராடக்ட், ஒரு பொலிட்டிக்கல் ப்ராடக்ட் அப்படின்னா கமல்ஹாசன் வந்து அப்படின்னு மாயா மாயா கமல் பண்றத பார்க்க ஊரே சிரிக்குது. ஐயோ ஐயோ கடவுளே. சரி, மேட்டருக்கு வருவோம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வாரம் வந்து நோ எவிக்ஷன். ஏன்னா புயலை வந்து காரணம் காட்டிட்டாங்க. அது கமல் வந்து பிக் பாஸ் டீம் சொல்லி நோ எவிக்ஷன் போடு, அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் பண்ணுவோம்னு சொல்லி நிக்ஷன் கடைசியில் இருந்த நிக்ஷனை போக விடாம பண்றது காப்பாத்தியாச்சு. சரி, இப்போ இதில் நம்ம என்னத்தை பேச போகிறோம் அப்படின்னா, இந்த எவிக்ஷன் காரணமாகவே நான் வந்து சில விடயங்கள் வந்து என்னோட ரிவ்யூவில் நான் போல்டாக வந்து நான் பேசாமல் இருந்தேன். சரியா? ஏன் பேசலை அப்படின்னா, நான் என்னோட வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், எனக்கும் அடுத்தவங்க ரிவ்யூ பண்ணுறதுக்கு டோட்டலி டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் ஒரு விடயம் பிடிச்சா தான் நான் பண்ணுவேன். சரிங்களா? 3 வருஷம் நான் ரிவ்யூ பண்ணுறேன்னா அந்த 20 பேரில் ஒருத்தங்களை எனக்கு பிடிச்சிருக்கும். ஸோ நான் அதை ரசித்து நான் வந்து பண்ணுவேன், அவங்களுக்காக நான் பண்ணுவேன். இது என்னுடைய ஸ்டைல். சரிங்களா? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. என்னுடைய ஸ்டைல். சீசன் 4 அபிஜித் அவர்கள் தெலுங்கு, அவர் எனக்கு சூப்பராக பிடிக்கும். My one இப்போ பிரதீப் அவர்களை எப்படி பிடிக்குமோ அந்த அளவு எனக்கு அவரை பிடிக்கும். சும்மா வேற லெவல் கிளாஸ். இப்போ கூட கான்டாக்டில் இருக்காரு, எனக்கு கூட பேசுவார். ஒண்டர்ஃபுல் ஹியூமன். சரிங்களா? And season 5 Raju bye, Raju Anna. And BB ultimate Balaji Murugadoss அவர்கள். அண்ட் பிபி 6 வந்து 3 பேர், அசீம், விக்ரமன், பட் ஜனனி அவர்கள் வந்து அந்த பொண்ணுக்கு அவ்வளோ கொடுமை கமல்ஹாசன் அண்ட் அவரோட புள்ளி கேங்கால நடத்தப்பட்டது. அப்பையும் ஒரு புள்ளி கேங் இருந்துச்சு, நடத்தப்பட்டது. ஸோ ஃபுல்லாக ஜனனி மேம் அவர்கள் பக்கம் நின்று அவங்களும் என் கூட பேசியிருக்காங்க. ஸோ அவங்க பண்ணுற விடயங்கள் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் அது ரோங்கா வந்து இந்த உலகத்துக்கு கமல்ஹாசன் ஒரு வீக்கெண்ட்லையுமே அவங்கள அடிடுங்கடா அடிங்கடான்னு பண்ணிக்கொண்டு வேற லெவல் அவங்களுக்கு துரோகம் பண்ணார். ஸோ அதே போல தான் இந்த சீசன் 6 நான் ஒருத்தரை ரசிச்சது அப்படின்னா மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள். அவர் எது பண்ணாலுமே அது கிளாஸாக இருக்குது, மாசாக இருக்குது. நான் மட்டும் இந்த சீசனோட சிஇஓவாக இருக்கணும் அப்படின்னா இந்த சீசனை எங்கேயோ கொண்டு போயிருப்பேன். பிரதீப் அப்படின்ற ஒருத்தரை வச்சு எங்கேயோ கொண்டு போயிருப்பேன். என்ன மாதிரி அந்த மனுஷன் வந்து கேமை கொண்டு போனாரு.
சரி, நாசப்படுத்திட்டானுங்க ஷோவை. சரியா? குரங்கு கையில் மாலையை கொடுத்தா என்ன நடக்கும்? நாசமாக்கிடும். அதே மாதிரி தான் இந்த கோஸ்ட் பண்ண கமல்ஹாசனை விட்டு எல்லாம் நாசமாயிட்டு, சரி விடுங்க. ஸோ அப்படியே இருக்கக்குள்ள பிரதீப் போனதுக்கு அப்புறம் இந்த ஷோவில் வந்து நம்ம ஊறி போயிருக்கோம் பிக் பாஸ்ல. யாருக்காக பார்க்கலாம்னா எனக்கு மட்டுமில்லை, பல லட்சக்கணக்கான மக்களுக்கு அர்ச்சனா அப்படின்றவங்க தான் the hope. இருட்டுக்கு நடுவில் ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுதுன்னா அந்த அர்ச்சனா அப்படின்றவங்களுடைய வெளிச்சம் அவங்களுக்காக. ஸோ யார் டிசர்விங்னா, okay, she is the one deserve. After பிரதீப்புக்கு அப்புறம் நம்ம இந்த ஷோ யாருக்காக பார்க்குறோம்னா அர்ச்சனாக்காக. அவங்க வின் பண்ணணும். அவங்க கரெக்டாக பேசுகிறாங்க, ரைட்டாக நடக்கிறாங்க. கமல்ஹாசன் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு கூட வந்து துணிஞ்சு கேள்வி கேட்குறாங்க. ஸோ மக்களின் குரலை அங்கே ஒரு குரல் ஒலிக்குது அப்படின்னு அர்ச்சனாக்காக பல பேர் வந்து பார்க்குறாங்க. சரிங்களா? ஸோ நான் அண்ட் என்னுடைய ஃபோக்கஸ் வந்து பிரதீப்புக்கு யார் யார் துரோகம் பண்ணலையோ அவங்க இந்த ஷோவில் இருக்கணும், மீதி நபர்கள் வெளியில் போகணும். இதை வச்சு தான் நான் இருந்தேன். ஸோ அதனால் இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ விசித்ரா மேமோட ரசிகர்கள் பல பேர் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு அகேன்ஸ்டாக நெகட்டிவிட்டியை பரப்பி கொண்டிருக்காங்க. பட் அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை. போன வீக் விசித்ரா மேமுக்கு ஓட் பண்ணல பாதி பேர் பிரதீபண்ணா ரசிகர்கள், மீதி பேர் அர்ச்சனா மேம் ரசிகர்கள். சரிங்களா? இதை வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஓட் பேங்கிங் வந்து விசித்ரா மேமுக்கு கண்டிப்பாக ரொம்ப கம்மியாக தான் கிடக்கு. சரிங்களா? அவங்க நல்லவங்க, அவங்க கேம் ப்ளே பண்ணுறாங்க. இந்த வயசில் அவங்க கேம் ப்ளே பண்ணுறதை நம்ம சல்யூட் பண்ணுறோம். பட் ரசிகர்களும் அதை வந்து புரிஞ்சுக்கொள்ளணும், யாரால யாருடைய ரசிகர்களால அவங்க இப்போ வரைக்கும் உள்ளுக்குள்ள இருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? ஓகே, ஸோ இந்த வீக் வந்து நாமினேஷன் இல்லாதபடியா சில விடயங்கள் வந்து நான் வந்து இப்போ நம்ம இந்த விடயத்தை பேசினா அது வந்து விசித்ரா மேமுக்கு நெகட்டிவிட்டியாக போகுமா அப்படின்ற காரணத்தினால நம்ம வந்து, ஏன்னா என்னோட கொள்கை வந்து பிரதீப்புக்கு ரெட் கொடி தூக்காதவர்கள், உரிமை குரல் தூக்காதவர்கள் அங்கே வந்து இருக்கணும். அந்த உரிமை குரல் தூக்குனவர்கள், ரெட் கார்டு தூக்குனவர்கள் வெளியில போகணும் என்றதான் என்னுடைய நோக்கமாக இருந்துச்சு. ஸோ இந்த வீக் வந்து நோ எவிக்ஷன் என்றபடியாக நான் இந்த வீடியோவை நான் வந்து போடுறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. முக்கியமாக விசித்ரா மேம் ரசிகரோட கொஷன்ஸை வந்து நான் பார்க்கக்குள்ள சத்தியமாக எனக்கு அந்த பேச வைக்க தோணுச்சு. ஓகே, அதில் வந்து ஒன்று அப்படின்னா விசித்ரா மேம் அவர்கள் வந்து பிரதீப் அண்ணா அவர்களை ஆரம்பத்தில் சைக்கோ, மெண்டலு, பைத்தியம், லூஸு, அப்புறம் வந்து இந்த பொம்பளை விடயத்தில் அவன் அப்படி அப்படின்னு அந்த பிராண்ட் வந்து பண்ணது அவங்க தான். மாயா ஒரு பக்கம், பூர்ணிமா ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம். மேபி அது அவங்க கேமுக்காக பண்ணியிருக்கலாம், புரிஞ்சிருக்கு. சரி, அவங்க மாறிட்டாங்க ஆஃப்டர் பிரதீப் எவிக்ஷன் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து எடுத்துக்கலாம்னு வைங்களேன். அப்போ அதே தப்பை இவங்க இப்போ திரும்ப பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க யார் கூட பேசி கொண்டிருப்பாங்க அப்படின்னா யார்கிட்டயோ சொல்லுவாங்க. இந்த ஃபூட்டேஜ் வந்து என்கிட்ட இருக்கு. எப்படின்னா அங்கே ஒருத்தி ரெட் கலர் ஷர்ட்டாக போட்டுட்டு இருக்கா, அந்த சைக்கோ, அந்த ரெட் கலர் இது போட்டிருக்க சைக்கோ அப்படின்னு அர்ச்சனா மேம் அவர்களை பார்த்து விசித்ரா மேம் சைக்கோன்னுவாங்க. அப்புறம் தினேஷை பார்த்து அவன் ஆல்ரெடியே ஆம்பளை மாதிரி இல்லை, இப்போ மீசை மிதயம் எடுத்துட்டான், வேற மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த பாடி ஷேமிங் வந்து பண்ணுறாங்க. இதே விசித்ரா மேம் அவர்கள் வந்து கூல் சுரேஷ் அவங்கள பற்றி கொஞ்சம் குண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்குள்ள அதை வேற மாதிரி சொன்னாங்க. ஸோ இவங்க பிரதீப்பையும் சைக்கோன்னு இருக்காங்க. இப்போ அர்ச்சனாவே சைக்கோ அப்படின்றாங்க. இது ஒரு பக்கம் பெரியதொரு கொஸ்டின் மார்க். தயவு செய்து விசித்ரா மேமோட ரசிகர்கள், உங்களுக்கு என்ன பற்றி தெரியும், நான் வந்து பயஸ்டா எதுவும் பண்ணல, ரிவ்யூ பண்ணவும் மாட்டேன். நீங்கள் வந்து இதுக்கு என்ன பதில் சொன்னீங்கன்னு தயவு செய்து சொல்லுங்கள். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அர்ச்சனா அவர்கள் வந்து இவங்க தாய் பாசம் கேமராக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, அது நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் அப்பப்போ எல்லார்ட்டையும் சொல்கிற மாதிரி அர்ச்சனா பண்ண தப்பு, அர்ச்சனா பண்ண தப்பு அப்படின்னு அர்ச்சனா டிரெக்டாக சொல்லிட்டாங்க. அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. எனக்கு அப்படி தோணுது. நான் மன்னிப்பு கேட்டது நீங்கள் அழுகுறீங்க, அதை அழக்கூடாதுன்றதுக்காக தான். பட் எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. நான் மனசுல ஒன்று வெளியில் ஒன்று வச்சுக்கிட்டு நடிக்கிறாள் இல்லைன்னு அர்ச்சனா செம்மையாக சொல்லிட்டாங்க. சரி, அப்போ விசித்ரா மேம் வந்து ஓகே, இப்போ இவங்க அர்ச்சனா அவர்களை வந்து அப்படி சொன்னது நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னது அவங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியலைன்னா, அங்கே ஒருத்தன் நிக்ஷனன் ஒருத்தன் போடி என்று இருக்கான். இவங்களும் ஒரு 50 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆள், அவனுக்கு எத்தனை வயசு இருக்கும், 25க்குள்ளான் இருக்கும் அவனுக்கு. போடி என்றுக்கான் 3 தடவை என்ன சொன்னான். அதை சொல்ல வச்சது பூர்ணிமா மாயா. இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷனோட தான் இவங்க விசித்ரா மேம் க்ளோஸாக இருக்காங்க. நிக்ஷனை எந்த கேள்வியுமே கேட்கல. ஸோ பயங்கர குழப்பமா இருக்குல்ல, அது எப்படிப்பா கரெக்டாகும்? விசித்ரா மேமோட டவுன்ஃபால் ஒன்று மாயா பூர்ணிமா கூட இருக்கிறது. ரெண்டு, கேட்க வேண்டிய நபர்கள்ட்ட கேள்வியை கேட்காம சரியா பேசுகிற நபர்கள்ட்ட கேள்வியை கேட்கறது. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. பிரதீப்புக்கும் இவங்க ஆரம்பத்தில் அப்படி பண்ணாங்க, பிரதீப் பக்கம் நின்னபடியாக அவ்வளோ தூரம் சப்போர்ட் வந்துச்சு. அண்ட் இப்பையும் ஓட் போடுறது பிரதீப் ரசிகர்களும் அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் தான். இந்த ஓட்டால தான் விசித்ரா மேம் ரெண்டாவது மூணாவது இடத்துல நிற்கிறாங்க. போன வாட்டி முதலாவது இடத்துல நின்னாங்க. இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா அவங்க எப்பயோ வெளியில போயிருப்பாங்க. இதை விசித்ரா மேம் ரசிகர்கள் புரிந்து கொள்ளுங்கள், சரிங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.